சொல்லிட்டேன்னு என்ன அர்த்தம்?
பேரை சொல்லிட்டல.
எதை தேடி வந்தேன்னு கேட்டா சொல்லணும்.
சொல்லிட்டலையா? சொந்தமான சொந்தமான தேடி வந்திருக்கின்றல.
எனது என்ன சொன்னீங்க? சொந்தமானதுக்கு பேர் இல்லையா?
பேரை சொல்லிட்டல.
நீர் சொந்தமானதா இல்ல வாடகைக்கு ஓட்டி வந்த? நான் அதை கேட்டேனா?
ஏய், சொந்த மானது.
சொந்த ஓ மானா சொந்தமானது.
மாடு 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 மான தேடி வந்திருக்கேன். ஆமையா ஆமையா ஆமையா. சொந்தமானது சொந்த மான் அது தேடி வந்திருக்கேன்.
அப்போனா எங்க இடத்துக்கு நீங்க மானம் கட்டு வந்திருக்கீங்க.
மானம் கெட்டு வரல, மான கேட்டு வந்திருக்கேன். பேச்சு முதல்ல இங்க பேச்சு முதல்ல ஒழுக்கமா பேசணும்.
மான கேட்டு நான் கேக்குறேன்,
இந்த மற்ற ஆள்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது.
என்ன அரட்டுங்கள?
சும்மா மானம் கட்டு என்னையா போவோம் ஜவுரி பேசுனீங்கன்னா இல்ல என்ன அப்படின்றேன்.
நான் கேக்குறேன், நீங்க தான் மானம் கட்டு வந்தீங்க, மானம் கட்டு வந்தீங்க, அதான் மானம் கட்டு வந்தீங்களான்னு கேக்குறேன்.
இங்க பாருங்க, ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஏன் என்ன அனுப்பிடுவீங்க?
என்ன என்ன பண்ணிடுவீங்க?
என்ன என்ன பூச்சி காட்டுறீங்க?
உன் ஜவுரி பேசுற இல்ல என்ன
ஏங்க உங்க சவுட நான் கூடாது.
ஏன் ஜவுரி என்ன?
பார்த்தா பெரிய இடத்து புள்ள மாதிரி இருக்கீங்க.
சரி, ஆமா
நீங்க ஊண்டா 100 மானு கூட உங்க மடியில இருந்து விழுங்க.
சரியா?
காட்டுக்குள்ள வந்துகிட்டு இவர் மானம் நாங்க வியாபாரமா பாத்துக்கிருக்கோம், மானம் வச்சு
சரி, இப்ப என்ன வீம்பா பேசுறீங்களா என்னவா?
என்ன அரட்டுகள்? என்ன மானு இல்லன்னுட்டேன்.
இங்க பாருங்க, நான் ரொம்ப பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன்.
அடா அப்பா, என்ன பொறுமை! இப்ப சொல்றேன், மான் இங்கதான் இருக்கு, உமக்கு தர முடியாதியா?
திமிரு தர முடியாத பேர் என்ன தெரியுமா?
என்ன?
திமிரு அப்படின்னு அர்த்தம்.
ஆமா, தர முடியாதியா? நீ பா பா வா.
எங்க அம்மா சொன்னது சரியா போச்சு.
என்ன உங்க அம்மா சொன்னாங்க?
வீட்டை விட்டு புறப்பிள்ளை எங்க அம்மா சொன்னாங்க, டே மகனே, மற்ற நாள் மாதிரி இல்லாம இன்னைக்கு பிறண்ட குளத்துக்கு போகையில ரொம்ப பொறுமையா போயிட்டு வாடானாங்க.
என்னன்னு? ஏன்?
ஏமான்னு கேட்டேன். அப்பதான் சொன்னாங்க, ஒண்ணுமில்லடா, நீ இன்னைக்கு வேட்டைக்கு புறப்படுற பொழுது அப்படின்னு அசதியில கொஞ்சம் அப்படி படுத்துட்டேன். தூக்கம், அந்த தூக்கத்துல ஒரு கனவு அப்படின்னாங்க. என்னமா கனவுன்னு கேட்டேன். அப்பதான் அவங்க சொன்னாங்க, நல்ல கனவுண்டா 4 பேர்கிட்ட சொல்லலாம் வரும்.
எனக்கு அந்த கனவு வந்துச்சு.
நாங்க என்ன கெட்ட கனவு அப்படின்னாங்க. என்னம்மா சும்மா சொல்லுங்கம்மா. ஒண்ணுமில்லடா, இன்னைக்கு நீ வேட்டைக்கு போற மாதிரியும் வேட்டைக்கு போற இடத்துல ஒரு அரை கிறுக்கேன் உன்னை வழி மறிச்சுக்கிட்டு ரொம்ப வீம்பா பேசுவேன். பாக்குற எப்படி இருப்பேன் தெரியுமா? ஆம்பளை மாதிரியும் இல்லாம பொம்பளை மாதிரியும் இல்லாம இருப்பேன். ஆமா, பூ நிறத்துல துணி ஓட்டிருப்பேன், தலையில மயிர் சொறி இருப்பேன். அவன் தேவையில்லாம பேசி நீ கோவப்பட்டு கையில வச்சிருக்க அம்ப வச்சு அவன் வாயிலே குத்துற மாதிரி கனவு கண்டா பார்த்து போயிட்டு வாடானாங்க. அடையாளம் சரியா இருக்கு, ஒழுக்கமா பேசிக்க.
அப்படியா? எங்க அப்பனு ஒரு கனவு கண்டாரு.
உங்க அப்பா என்ன பண்ணாரு?
மகனே, காட்டுக்குள்ள நீ காவலுக்கு போற, உன் காவலை இடைஞ்சல் பண்ற விதமா யாராவது புழு துணியில ஊதா துணியில பாசி பாசியா தொங்க விட்டுக்கிட்டு, கையில தோசை கரண்டி மாதிரி சின்ன கரண்டியை கொண்டுகிட்டு நான் தான் வேடு வேறு வேட்டையாட வந்திருக்கேன்னு உங்ககிட்ட வெட்டியா பேசுவாரு.
சரி சரி, பண்ற விதமா டேய் ஊதா சரி, சரி, சரிங்க.
பேசி பார், உன் பேச்சுக்கு வரலையா விழுந்து கை கால கடிச்சு வச்சிருக்காங்க.
வரலைன்னா
அடையாளம் சரியா இருக்கு, நீங்களா இருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு சின்ன சந்தேகம் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
என்ன
அது என்ன உங்க அப்பா கனவுல இதுல இருக்கிற பாசி இல்லாம வந்துச்சு?
ஏன் உங்க அம்மா கனவுல நான் மண்டையில சொல்லி இருக்கிற மசுறு வர்றப்ப எங்க அப்பா கனவுல உன் பாசி வந்தா பட்டுக்கிறதா?
சரி, இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
தர முடியாது.
தர முடியாதா?
முடியாது.
நீங்க பேசிக்கிட்டே இருக்க, நான் போய் மானை பிடிச்சுக்கிறேன்.
இந்த இந்த சொல்லிங்க வச்சுக்கிறாதீங்க, சேனத்தை கடிச்சு புடுவேன்.
என்ன சொல்ல அப்புறம் கொஞ்சம் வரைக்கும் பேசியா நீங்க? யாரது கடிப்பியா?
சாமி அவன் வைத்தியர்.
ஆமா. அப்படியா?
ஆமாம், என்னமோ இடையிடையில கிடச்சிருந்துச்சா ஏற்கனவே உறிஞ்சிருவேன்.
அதுதானே. ஆமா, இப்ப என்ன முடிவா சொல்ல வர்றீங்க?
மானு மானு சொன்னா மட்டும் பத்தாது.
சரிங்க.
மானு மானுன்னு நீங்க மல்லாக்கப்படுத்திருந்தா மானு மிதிச்சிருக்கும், உங்க மாங்காய் ரெண்டும் தெரிச்சிருக்கும்.
சரி, இது நல்லா இருக்கு. பாட்டா கேட்டிருக்கேன், வசனமா கேட்கிறேன்.
ஆமா
சரிங்க. மானு மானுன்னு மல்லாக்கப்படுத்திருந்தா
அம்மா, மானு மிதிச்சிருக்க, மாங்காய் ரெண்டும் தெரிச்சிருக்கும்.
சரி, ரொம்ப நாளாச்சு அந்த பாட்டை கேட்டு.
ஓட்டமாக ஓடி வந்தீங்க, அது என்னாச்சு?
ஓட்டமாகன்னு சொல்லுங்க.
அதத்தான் ஓட்டம் ஓட்டமா ஓடி வந்து என்னாச்சு?
என்னாச்சு
இப்படி மானை பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு.
அப்படின்னு நின்னாச்சுன்னு ஒருத்த பாடுனாங்க.
நின்னா மட்டும் போதாது,
சரிங்க.
ரெண்டு பேரும் பண்ணாங்க, ரெண்டு பேரும் இல்லை.
மானை பிடிக்க விவரமான ஆளாத்தான் இருக்கீங்க,
ரெண்டு பேரும் பாடினாங்க, ஓடி வந்தது என்னாச்சுன்னு ரெண்டு பேருமே காணாம போச்சே.
மானை பிடிக்க நல்லாத்தான் வந்திருக்கீங்க.
சரிங்க.
ஆனா வேடுவரே, ஒரு சின்ன விண்ணப்பம்.
என்னங்க சும்மா சொல்லுங்க.
நாங்க முன்ன பின்ன தெரியாத ஆளுகளை எங்க காட்டுக்குள்ள விடவே மாட்டோம்.
அதனால
ஏதோ நாங்கள் வேடுவர் இனத்தை சார்ந்தவர்கள், நீங்களும் அந்த வேடுவர் அப்படின்ற காரணத்தினால உங்களை நிக்க வச்சு பேசுறேன்.
சரிங்க. அதனால சரிங்க.
இருந்தாலும் ஒரு சந்தேகம், இவ்வளவு நாளா உங்க முகத்தை நான் எங்க ஊருக்குள்ள பார்த்ததே கிடையாது.
என்ன கேட்க போறீங்க? சரி, நெய் தானே வந்திருக்கேன்.
எந்த ஊரு?
அப்படி கேட்கணும். ஒரு நியாயமான காவலாளி எங்க இருந்து வரீங்க? ஒரு ஆட்டை தேடி வந்தாலுமே எந்த ஊருப்பா, ஒரு மாடு கண்ட தேடி வந்தாலும் எந்த ஊருப்பா அப்படின்னு கேட்போம்ல. அந்த மாதிரி நீங்க கேட்கணும்ல. இந்த உலகத்திலேயே பெரிய ஊருன்னா அது எங்க ஊர் தான்.
பேரை சொல்லுங்க.
அதே உயரமான இடம்னா அது எங்க இடம் தான்.
என்ன ஈபிள் டவர்ல இருக்கு?
எங்க இருந்து வேணாலும் பார்க்கலாம் எங்க இடத்த.
இங்க இருந்து பார்க்கலாமா?
இங்க இருந்து ரொம்ப பரண்ட குளத்துல இருந்து ரொம்ப பக்கம். பாக்குறீங்களா? பாக்குறீங்களா?
இங்க இருந்து பிறண்ட குளத்துல இருந்து உங்க ஊரை பார்த்துடலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
காட்டுங்க.
இந்தா தெரியுது பாருங்க.
எங்க
இந்தா பாருங்க.
எங்க என்ன போக்கஸ் லைட்டா?
இந்தா தெரியுது பாருங்க மேல. அதுக்கு நேரம் மேல பாருங்க.
அதுக்கு நேரம் கரண்ட் ஒயர் தெரியுது.
மலை மலை மலை, ரெண்டு மலை, ஒரு பெரிய மலை, இன்னொரு சின்ன மலை தெரியுதா?
எங்க மலை? நரிக்குடி பக்கம் பிறண்ட குளத்துல மலை இருக்கு.
ரெண்டு மலைக்கு இடையில தண்ணி துரு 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 துருன்னு வடிக்குது பாருங்க.
தண்ணி இதுல வடியுது தண்ணி.
என்னையா
பொய் சொன்னாலும் பொய் சொல்லணும், பொறுத்த சொல்லணும்.
ஏன்னா
இதுக்கு நேரம் மழை இருக்கணும், எந்த முட்டாள் கூட நம்ப மாட்டேன்.
ஏன் அப்ப மழை உங்களுக்கு தெரியல?
என்ன சொல்லிக்கிறீங்க? ஏ போமையா முதல்ல.
மழை தெரியலன்னு சொல்லுங்க. மழை தெரியல அப்படி இல்ல, அங்க பாருங்க எவ்வளவு பெரிய மரமெல்லாம் இருக்குன்னு.
அங்க இல்ல. யாரு சொன்ன?
மழையில தெரியுதா தெரியலையா? தெரியல.
இல்ல.
நீங்க சொன்னா மட்டும் நாங்க நம்புறோம்.
நான் என்னத்த சொன்னேன்? பொய் சொன்னேன்.
நாங்க சொன்னா நீங்க நம்ப மாட்டேன்றீங்க.
நாங்க என்ன பொய் சொல்றோம்?
எங்க பேர் என்ன?
எங்க வேள்வி மலை.
மலை.
ஆமா.
நாங்க நம்ப. இது என்ன தண்ணி வடியுது?
தண்ணினா வடியத்தான் செய்யும்.
எந்த நேரம் வடியும்? இந்த கீழே நிக்கிறது கொக்கா வாத்தா?
கொக்கு. கொக்குதான். எந்த ஒரு இருக்கு?
கொக்கு தானா?
ஆமா.
அந்த வீடு ரெண்டு வீடு யார் வீடு?
எங்க வீடுதே.
உங்க வீடு தானா?
அது சின்னம்மா வீடு, பெரியம்மா வீடு.
அது என்ன பொது கழிப்பறை மாதிரி இருக்கு?
அது எங்க அப்பா அங்கங்க பாத்ரூம் கட்டி வச்சிருக்காரு.
உங்க வீடு தானா? இப்ப நான் கேட்கிறேன், உங்களுக்கு என்ன வழி இல்லையா இல்ல வக்கு இல்லையா? கட்டின வீட்டு கதை ஓடாம இருக்கீங்க,
காத்தோட்டமா இருக்கட்டும்னு உள்ள விட்டுருக்கு.
காத்தோட்டமா இருக்கணும்னு. அப்ப இதுகளை பூரா நாங்க நம்புறோம்ல, எங்க மலையை மட்டும் ஏன் நம்ப மாட்டேன்றீங்க?
நான் எப்படி மலையை காட்டுறேன், தண்ணியை காட்டுறேன், வீட்டை காட்டுறேன், கொக்கை காட்டுறேன்?
சரி, உங்க மலை அம்புட்டு பேத்துக்கும் தெரியும்.
நீர் மலையை காட்டு, இல்லாத காட்டுறீரு.
என் மலை யாருகளுக்கு தெரியும் தெரியுமா?
யாருன்னு தெரியும்?
ஒருவனுக்கு ஒருத்தியாக நீதியோடு நேர்மையோடு நியாயத்தோடு பொய் பேசாமல் யார் வாழ்கிறார்களோ அவங்க கண்ணுக்கு இந்த மலை தெரியும். யாரு கண்ணுக்கு தெரியாது?
யாரு தெரியாது?
யாரு கண்ணுக்கு தெரியாது? அடுத்த முண்டாட்டி அனுபவிக்க நினைக்கிறது, அடுத்தவன் சொத்தை அனுபவிக்க நினைக்கிறது, கொலை கொள்ளை கற்பழிப்பு. ஏன் முறை தவறி எவன் மாமியால வச்சிருக்கானா அவன் கண்ணுக்கு மழை தெரியாது. இப்ப பாரு, இப்ப பாரு, தெரியுதா?
நல்லா தெரியுதுங்க.
நல்லா தெரியுதா?
ரெண்டு மலை, அதான் சின்ன மலை பெரிய மலை.
ஏ ரெண்டு மலை தெரியுதா?
ஆமா.
வேற என்ன தெரியுது?
எறும்பு ஊறுது.
மலையில
எறும்பு வாயில ரேஷன் கடை அரிசியெல்லாம் வச்சிருக்குங்க.
தள்ளி ரேஷன் கடை அரிசி தூக்கிட்டு போறதெல்லாம் உனக்கு தெரியுதா?
ஆமா.
முதல்ல மழை தெரியல, என்ன
நான் மழை தெரியலன்னா மாமியில போட்டு நொட்டு ரெண்டு வேணா தேவை மயிரா தெரியுது.
தெரியுது?
குடிச்ச டீ போச்சு ஐயா.
போச்சே, மாமியால சொன்னா தூக்கி போட்டே தீய. ஆமா, மலைக்கு சொந்தக்காரன், வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன்.
உங்க அப்பா பெயர், அம்மா பெயர், அண்ணன் தம்பி இருக்கா?
அப்பா ஒரு சடையன், அம்மா ஒரு சடச்சி இருக்காங்க.
அண்ணன் பேர் என்ன?
அண்ணன் பேர் என்ன சாமக்கூடாக்கி மாதிரி இருக்கு. அண்ணன் பேர் தொந்தி வேடே, மணிகண்ட வேடே,
தம்பி பேரு? உங்க பேரு?
கந்தவேடன்.
கந்தவேடன்.
ஆமா.
கந்தவேடன்.
ஆமையா,
சாமிக்கு நல்ல காலம் பிறக்குது.
நல்ல காலம் இருக்குதா?
முக்கு ஒரு கண்ணினால ஒரு கண்டம் இருக்குது.
கன்னியா? சரி, இப்ப நான் சொல்றேன், என்னுடைய விவரங்களை கேட்டீங்கல்ல, நான் யாருன்ற விஷயத்தை சொல்லிட்டேன்ல, இப்ப நீங்க யாருன்ற விஷயத்தை நான் சொல்லட்டுமா?
சரி சொன்னீங்க. நீங்க அதை இதை சொன்னீங்க.
சரி,
நான் யாருன்றதை இன்னும் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை.
எனக்கு தெரியும்,
அப்புறம் நான் சொல்லாம எப்படி உங்களுக்கு தெரியும்?
எனக்கு தெரியுமியா நீ யாரு, என்ன, எதுக்கு வந்திருக்க, ஏன் வந்திருக்க, என்ன காரணம், உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு, எல்லா விவரமும் எனக்கு தெரியுமியா?
உங்களுக்கு தெரியும்.
தெரியும், தெரியும்.
நான் இதை நம்ப எங்க சொல்லுங்க.
இப்ப சொல்லவா? உங்க அப்பா யாரு? நம்பிதானே?
ஆமா.
அப்படின்னா உங்க ஓத்தா, உங்க ஆத்தா வேறு.
ஓத்தாவா? ஏய்.
உங்க ஆத்தா வேறியா?
நங்க மேகினி.
நங்கை மோனி தானே?
ஆமா.
நீங்க 7 பேர் தானே?
ஆமா, அண்ணன் தம்பி 7 பேர்.
உன் பேர் வீரத்தேவன் தானே?
ஆமா.
உனக்கு ஒரு தங்கச்சி இருக்குல்ல?
இருக்கு.
பேர் வள்ளி தானே?
யோ, என் குடும்பத்து பேர்லாம் இப்படி சரியா சொல்ற.
என்னையா? ஆ,
இப்பத்தாயா தெரியுது நீ யாருன்னு.
தெரிஞ்சிருச்சா?
தெரிஞ்சிருச்சியா?
சொல்லு பாப்பா.
ரேஷன் கார்டுக்கு பேர் சேர்க்க வந்த ஆள் நீ தானே?
பேர் சேர்க்க வந்தாளா?
ஆமா, குடும்பத்து பேர்லாம் சரியா சொல்ற.
அது கிடையாதுயா.
ஆ.
உன் மாமே மகையா நானு.
என்ன?
மாமே மகையா.
எங்க மாமே வேணா?
உங்க.